ரைட், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். ரைட், இந்த வீடியோவில் நான் எதை பற்றி உங்களுக்கு சொல்ல போறேன்னு சொன்னால், எமது ஜூம் கிளாஸிற்கு லைவாக இணையும் போது எப்படி இணைய வேண்டும். இப்போ உங்களுக்கு தெரியும், இலவசமாகவும் அதே போல கட்டணம் செலுத்தியும் நிறைய பேர் இந்த அகாடமியில வந்து கணித பாடம் படிக்கிறாங்க. அதே போல மூணாம் ஆண்டு, நாலாம் ஆண்டு, ஐந்தாம் ஆண்டு மாணவர்களுக்கு நுண்ணறிவு பாடமும் தொடர்ச்சியாக நடக்குது. அது சம்பந்தமான முழுமையான விளக்க வீடியோ உங்களுக்கு தந்திருக்கிறேன். அதை பார்க்காத மாணவர்கள், பெற்றோர்கள் வேகமாக அதை பார்த்து கொள்ளுங்க. இந்த வீடியோவில் நீங்க நேரடியாக ஜூம் கிளாஸுக்கு வந்து படிக்கக்குள்ள, அதான் நான் சொல்லியிருக்கிறேன், நேரடியாகத்தான் பிள்ளைகள் கிளாஸுக்கு வந்து படிங்க. நேரடியாக வந்து படிச்சாதான் நேரடி கிளாஸ் மாதிரி உங்களோட பேசி அழகா கொப்பி பார்த்து உங்களை வாசிக்க சொல்லி, நீங்க கேள்வி கேட்டு உங்களுக்கு டவுட் எல்லாம் வந்தா உடனே அந்த இடத்துல வச்சு மைக் ஆன் பண்ணி கேள்வி எல்லாம் கேட்டு படிக்கணுமெண்டா நேரடியாக தான் வரணும். அப்ப எமது ஜூம் கிளாஸுக்கு நீங்க லைவா நேரடியாக இணையும் போது எப்படி இணைந்து கொள்றது, அது சம்பந்தமாக நான் சுருக்கமா சொல்ல போறேன். முதலாவது பாருங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு நான் எல்லாருக்கும் இண்டெக்ஸ் நம்பர் தந்திருப்பேன். ரைட், இதுல முதலாவது கட்டணம் செலுத்தி வர வாராங்க தானே, ஃபீஸ் கட்டி வாராங்க தானே. ரைட், கட்டணம் செலுத்தி கிளாஸுக்கு வரக்கூடியவங்களுக்கு நான் ஒரு இண்டெக்ஸ் நம்பர் கொடுத்திருப்பேன். அந்த இண்டெக்ஸ் நம்பர் எப்படி என்றால், சில மாணவர்களுக்கு பிஏ என்று வரும், பக்கத்துல ஒரு மூன்று இலக்கம் வரும். சரியா? சில சில மாணவர்களுக்கு பிபி என்று வரும், சில மாணவர்களுக்கு பிசி என்று வரும். இங்கால எக்ஸ்எஸ் எக்ஸ் என்று போட்டிருக்கிறது. இங்க உதாரணத்துக்கு முதலாம் நம்பர் என்றா சைஃபர் சைஃபர் ஒன்று என்று வரும். இப்போ நூறா நம்பர் என்றா பிபி நூறு என்று போடுவாங்க. இப்ப கட்டணம் செலுத்தி கிளாஸுக்கு வராங்களுக்கு நான் இப்படி ஒரு இண்டெக்ஸ் நம்பர் தந்திருப்பேன். நீங்க செய்ய வேண்டிய வேலை நல்லா தெளிவாக கேட்டுக்கொள்ளணும் பிள்ளைல. எங்க கிளாஸுக்கு ஜாயின் பண்ணக்குள்ள ஒரு விஷயம் சொல்றேன். உங்களோட ஜூம் இருக்குதானே, அந்த ஜூமை நீங்க பிளே ஸ்டோர்ல டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுவீங்க. இன்ஸ்டால் பண்ணி ஏற்கனவே பெயர் விவரம் எல்லாம் கொடுத்து சைன் அப் செய்திருந்தால், இப்ப சைன் அப்பை நீங்க கிளிக் பண்ணா அது ஏற்கனவே நீங்க அவங்க அதெல்லாம் கேட்கும், பேரெல்லாம் கேட்டு கேட்டு அதை ரெஜிஸ்டர் பண்ணுறது சைன் அப். அதுக்கப்புறம் நீங்க அந்த அந்த ஜூமுக்குள்ள நீங்க சைன் இன் பண்ணி ஆஹ் நீங்க பேரெல்லாம் கொடுத்து வச்சிருப்பீங்களே, அப்படி ரெஜிஸ்டர் பண்ணிருக்கலாம். சில சில ஜூம் சிலாக்கள் ரெஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க, டக்குன்னு கிளிக் பண்ணுவாங்க. கிளிக் பண்ண பிறகு ஒரு பாக்ஸ் ஒன்று வரும், அதுல பேர் கேட்கும். ஆனா முன்னுக்கு பேர் கேட்கும். அந்த இடத்துல தான் நான் சொல்ற மாதிரி பெயரை டைப் பண்ணி வரணும். இல்லாட்டி நீங்க உள்ளுக்கு வந்த பிறகு உள்ளுக்கு வந்த பிறகு கீழே பார்க்கணும், பார்ட்டிசிபென்ட்ஸ் நிற்கும். இந்த நான் என்ன நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, எங்க பேரை நீங்க டைப் பண்ணணும்ன்றதை சொல்ல வரேன். சிலாக்களுக்கு முன்னுக்கு வரும், சிலாக்களுக்கு முன்னுக்கு வராம இல்லாட்டி நீங்க உள்ளுக்கு வந்த பிறகு உள்ளுக்கு வந்த பிறகு பார்ட்டிசிபென்சிக்கு பாருங்க, கீழே நீங்க ஜூமுக்கு வரக்குள்ள பார்ட்டிசிபென்ட்ஸ் ஒன்று இருக்கும். சரியா? பார்ட்டிசிபென்ட்ஸ் ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணினா உங்களோட பேருக்கு தானே, உங்களோட பேர் உங்களோட உங்களோட பேர் மேல வரும். முதலாவது மீ என்று வரும், பிராக்கெட்டுக்குள்ள மீ என்று போட்டு நீங்க எப்படி கிளாஸுக்கு ஜாயின் பண்ணிக்கிறீங்களோ அப்படி வரும், மீ என்று வரும். நான் சொன்னது போல நீங்க இண்டெக்ஸ் நம்பர் அடிச்சிருந்தா பிரச்சனை இல்லை. நான் சொன்னது போல இண்டெக்ஸ் நம்பர் அடிக்காம சும்மா வந்திருக்கிறீங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்யணும்னா இதை கிளிக் பண்ணணும். உங்களோட பேரை கிளிக் பண்ணினா ரீநேம் என்று வரும். ரீநேம், அந்த ரீநேமை கிளிக் பண்ணி நான் இப்ப சொல்ல போற அந்த இண்டெக்ஸ் நம்பர், அந்த நீங்க கிளாஸுக்கு எப்படி ஜாயின் பண்ணணும் அதை என்ன செய்யணும்னா அழகா பேரெல்லாம் மாத்தி கிளாஸ்ல இருந்து கொள்ளணும். சொல்றது விளங்குதா? அப்ப முதலாவது கிளாஸுக்குள்ள வந்த பிறகு உங்களோட பேரை எப்படி மாத்தி கொள்றது என்றது தெரியாதாக்கள் இதை கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. இப்ப இண்டெக்ஸ் நம்பருக்கு வாரம். எப்படி இண்டெக்ஸ் நம்பர் போடணும்னா கட்டணம் செலுத்தி வாராக்கள் இந்த பி என்று போடுவாங்க. பி என்று போட்டு குரோஸ் பண்ணணும். சரியா பிள்ளை? குரோஸ் பண்ணணும், கட்டாயம் குரோஸ் பண்ணி மாணவர் பெயர், மாணவர் பெயர் குரோஸ் பண்ணி தந்தை பெயர், தந்தை பெயர் குரோஸ் பண்ணி மாவட்டம். நான் சொல்றது விளங்குதா? இது கட்டணம் செலுத்தி ஃபீஸ் கட்டி வாராக்களுக்கு தான் இந்த விஷயம் சொல்றேன். இப்ப மாணவர் பேர் தந்தை பேர் போடக்குள்ள ஒரு சொல் தான் போடணும் பிள்ளைகள், ஒன் வேர்டுல தான் போடணும். இப்ப ஃபாத்திமா ஆயிஷா வந்தா ஃபாத்திமா ஆயிஷா வந்து போடக்கூடாது, ஆயிஷா வந்து போடணும். பாப்பாட பேர் அப்துல்லா இக்ராமண்டா இதுல இக்ராமண்டு தான் போடணும். அடுத்தது இந்த மாணவர் பேர் தந்தை பேர் போடக்குள்ள பாத்தீங்கன்னா இன்ஷியல் எல்லாம் போடக்கூடாது. நான் சொல்றது விளங்குதா? இப்படித்தான் உங்களோட இண்டெக்ஸ் நம்பர். இப்ப இண்டெக்ஸ் நம்பர் கட்டணம் செலுத்தினாக்களுக்கு இண்டெக்ஸ் நம்பர் கொடுத்திருப்பேன். சாரி, இப்ப இலவசமாக வாராக்கள் என்ன செய்யற? ரைட், இந்த ஃப்ரீயா வாராக்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு தந்திக்கிற இண்டெக்ஸ் நம்பர் என்ன தெரியுமா? உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தான் வாட்ஸ்அப் நம்பர். நீங்க எனக்கு அந்த பேரு விவரம் எல்லாம் அனுப்பிப்பீங்களே வாட்ஸ்அப் நம்பர், அந்த பேர் விவரங்கள் அனுப்பிய வாட்ஸ்அப் நம்பர் தான், வேற நம்பர் இல்லை. அந்த வாட்ஸ்அப் நம்பரின் கடைசி ஐந்து இலக்கம் இருக்குமே, விளங்குதா? சைஃபர் எழுபத்தி ஏழு நானூத்தி பத்தொன்பது இருபத்தி அஞ்சு முப்பது ரெண்டு வெப்பமே. கடைசி ஐந்து இலக்கம் எது? தொண்ணூத்தி ரெண்டு ஐநூத்தி முப்பது தானே கடைசி ஐந்து இலக்கம். ரைட், இந்த ஐந்து இலக்கத்தை எடுத்து என்ன செய்யணும்டா, ஃபர்ஸ்ட்டுக்கு எஃப் வந்து டைப் பண்ணணும். ஃபர்ஸ்ட்டுக்கு எஃப் வந்து டைப் பண்ணி என்ன செய்யணும்? குரோஸ் பண்ணணும். உங்களோட அந்த ஐந்து இலக்கம் தானே இந்த தொண்ணூத்தி ரெண்டு ஐநூத்தி முப்பது வந்திருக்குதுல, அந்த தொண்ணூத்தி ரெண்டு ஐநூத்தி முப்பதை இந்த இடத்துல போட்டு நீங்க குரோஸ் பண்ணணும். அதுக்கு பிறகு உங்களோட பேர் போடணும். அதன் பிறகு ஃபாதர் பேர் போடணும். நான் சொல்றது விலங்குதான். இந்த இடத்துல நீங்க உங்களோட பெயர், மாணவர் பெயர், தந்தை பெயர் போடக்குள்ள இன்ஷியல் போடக்கூடாது, ஒன் வேர்டுல போடணும், ஒரு சொல் போடணும். அப்ப உங்களோட இண்டெக்ஸ் நம்பர் என்றது பிரிய வாராக்கள் உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் என்ற கடைசி ஐந்து இலக்கம். சரி, அப்ப இப்படித்தான் நீங்க கிளாஸுக்குள்ள என்டர் ஆகணும். ரெண்டாவது முக்கியமான விடயம், கிளாஸுக்குள்ள வந்த பிறகு என்ன செய்யணும்? கட்டாயம் வீடியோ ஆன் பண்ணித்தான் கிளாஸ்ல இருந்து கொள்ளணும். இந்த வீடியோ ஆன் பண்றேன்னு சொல்லக்குள்ளேயே கொஞ்சம் பேர் கிளாஸுக்கு வாரதில்லை.
ஏன்னா வீடியோ ஆன் பண்றது சிலாக்களுக்கு விருப்பம் இல்லை. நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. முதலாவது சொல்லிக் கொள்றேன், நீங்க வீடியோ ஆன் பண்ணி கிளாஸ் இருந்தா தான் ஜூம் கிளாஸ் பிரயோசனம். நீங்க வீடியோ ஆன் பண்றதுனால உங்களை யாருமே பார்க்க முடியாது, நீங்களும் யாரையும் பார்க்க முடியாது, உங்களையும் யாரும் பார்க்க மாட்டாங்க, எங்கேயும் ரெக்கார்ட் ஆகாது. முழுக்க முழுக்க சேஃப்டியா பாதுகாப்பாக தான் இந்த கிளாஸ் போகுது. இந்த அகாடமியில ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிறாங்க. பெரியாக்கள், பெரிய தாத்தாமார், பெரிய அக்காமாரெல்லாம் வந்து படிக்கிறாங்க. எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணி தான் நிற்கணும். வீடியோ ஆஃப்ல இருந்து கொண்டு கிளாஸுக்கு வாரண்டா இந்த கிளாஸ் உங்களுக்கு பொருத்தம் இல்லை. உங்களுக்கு ஃபோன்ல பிரச்சனை, கேமரா பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, என்ன காரணம் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏன் அப்படி ஒரு ரூல்ஸ் வச்சிருக்கிறேன்டா, பிள்ளைகள் வீடியோ ஆஃப்ல இருந்து கொண்டு தான் இதுக்கு முன்னால கிளாஸ் செஞ்சேன். ஆனா வீடியோ ஆஃப்ல வச்சா அவங்க சாப்பிட்டு கொண்டு, தூங்கி கொண்டு, சிரிச்சு கொண்டு, தம்பிமார் தங்கச்சிமாரோட விளையாடி கொண்டு, இந்த பூனை அந்த பூனையெல்லாம் பக்கத்துல வச்சுக்கொண்டு கொஞ்சம் பேர் தூங்கி கொண்டு பெட்ல சாஞ்சு கொண்டு போன் அழகா வச்சு எல்லாம் படிக்கிற, அது பிரயோசனமா இல்லை. அப்ப வீடியோ ஓன் பண்ணி கிளாஸ் இருந்தா தான் சார் என்ன பாக்குறாரு, நேரடி கிளாஸ் மாதிரி பிள்ளை ஒரு இன்ட்ரெஸ்டா அழகா ஃபேஸ் வாஷ் பண்ணி அழகா ட்ரெஸ் பண்ணி வடிவா கிளாஸுக்கு வரும். அப்படி வந்து படிச்சா தானே சொல்லித்தரது விளங்கும். அப்ப நானும் என்ன செய்வேன், பிள்ளைகளோட அழகா மைக் ஆன் பண்ணி பிள்ளை பேசுங்க, உங்களுக்கு என்ன டவுட் ஆயிஷா கேளுங்க, அப்துல்லா கேளுங்க, அப்படி பிள்ளைகளோட முகத்தை பார்த்து முகத்தை பார்த்து கொப்பியை காட்டுங்க. பிள்ளை பாருங்க, இந்த பிள்ளை இங்க பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, பிள்ளைகள் எப்படி கிளாஸுக்கு வராங்க இங்க பாருங்க. இப்ப இந்த போய் வந்திருக்கிறாரு, இவரை கொப்பி பேனு ஆளிக்கிற இடம் மேசையில அழகா இருந்து கொள்ளணும், அல்லது தரையிலையாவது உட்கார்ந்து கொள்ளணும். அப்ப எனக்கு நீங்க எழுதுற மாதிரி கொப்பி பேனை எல்லாம் எனக்கு தெளிவா விளங்கணும். சொல்றது விளங்குதா? ஆஹ் இப்படி இப்படித்தான் நான் பெருசாக்கி பாக்குறது. எல்லாரையும் ஒரே டைம்ல பாக்குறேன்னு சொன்னா இப்படி விளங்கும் எனக்கு. பாருங்க, பெரிய பெரிய நான் இவங்களோட அனுமதியோடு தான் எடுத்திருக்கிறேன். நான் இப்ப எடுத்து உங்களுக்கு காட்டுறேன்னு இருந்தா இவங்களோட அனுமதியோடு தான் உங்களுக்கு காட்டுறேன். அப்ப இதுல சிலாக்கள் மாஸ்க் போட்டு வரலாம், ஃபேஸ் கவர் பண்ணி வரலாம், ஃபுல்லா நீங்க புருக்கா போட்டு வரலாம், அதெல்லாம் குழப்பம் இல்லை. எனக்கு வீடியோ ஆன் பண்ணி கிளாஸ்ல இருந்து கொள்ளணும். விளங்குதா? யாரும் உங்களை பார்க்க பார்க்க போறது இல்லை, எங்கேயும் ஸ்கிரீன் ரெக்கார்ட் எங்கேயும் அப்படிலாம் வராது. அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருந்தா பாருங்க, இந்த பிள்ளையெல்லாம் ஃபேஸ் கவர் பண்ணி வராங்க, சரியா? ஆனா நிறைய பேர் சும்மா நார்மலாக வருவாங்க. அப்படித்தான் கிளாஸ் போகுது. நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. வீடியோ ஆஃப்ல இருந்து கொண்டு கிளாஸுக்கு கலந்து கொள்ள முடியாது. இப்ப நான் இதை பெருசா காட்டுறேன், இந்த பிள்ளை இந்த பேமிசனோட தான் காட்டுறேன். விலங்குதான், அழகா ட்ரெஸ் பண்ணி வருவாங்க. இப்ப எனவே வீடியோ ஆன் பண்ணி கிளாஸ் வைக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை என்றா இந்த கிளாஸ் உங்களுக்கு பொருத்தம் இல்லை. நான் அப்படி யாருக்கும் அனுமதி கொடுக்கறதும் இல்லை. அப்ப எனவே ரெண்டாவது விடயம், நேரடியாக நீங்க கிளாஸுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னா வீடியோ ஆன் பண்ணி தான் நிக்கணும். அடுத்தது வீடியோ ஆன் பண்ணி கிளாஸ் வைக்கக்குள்ள இங்க பாருங்க, போனை நீங்க இப்படி இப்படி வைக்கக்கூடாது, நேரா இப்படி வைக்கக்கூடாது. பிள்ளை போனை இப்படி வைக்கக்கூடாது. சொல்லுது இப்படி வச்சா எந்த வீடியோ உங்களுக்கு சின்னதா தான் விளங்கும்.
ஆனா ஃபோனை நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? இப்படி மாத்தி வைக்கணும். இங்க பாருங்க, இப்படி வைக்கக்குள்ள இப்படி மாத்தி வைக்கணும். மேல பாருங்க, இப்படி ஒட்டோ என்ன செய்யும், அது மாறும். இப்படி வச்சீங்கன்னா ஒட்டோ மாறும். இப்ப நீங்க என்ன செய்வீங்க, இந்த இடத்துல நீங்க குட்டியாக விளங்குவீங்க. ஒருவேளை இதுல நீங்க நீங்க குட்டியாக விளங்குவீங்க, சரியா? ஒருவேளை இதை நீங்க அப்படியே நவிச்சு பிடிச்சி இப்படி உள்ளுக்கு தள்ளுனீங்கன்னு சொன்னா அப்படி இது அப்படியா ஆஹ் இது அப்படியே உங்களோட வீடியோ என்ன செய்யும், அப்படியே உள்ளுக்கு போகும். இங்க பாருங்க, அந்த இந்த இங்க பாருங்க, இப்ப அசைது தானே, இந்த அசைது தானே, இதை தூக்கி அப்படியா தள்ளி விட்டீங்கன்னு சொன்னா உங்களோட வீடியோ உள்ளுக்கு இருக்கும். அதுக்கு பிறகு கிளிக் பண்ணினா உங்களோட வீடியோ வெளியில வரும். என்ன சரி, இப்படி வீடியோ ஆன் பண்ணி ஃபோனை இப்படி வச்சு தள்ளி வைக்கணும். ஃபோனை கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டி வைக்கணும். கையில யாரும் ஃபோன் வச்சிருக்க கூடாது. ஃபோனை கையில வச்சுக்கொண்டு இப்படி ஆட்டிக்கொண்டு அங்கலங்கள அங்கலங்களை ஓடி ஓடி அந்த கூத்தெல்லாம் இங்க சரி வராது. நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. நான் ஏன் இதெல்லாம் உங்களுக்கு வீடியோல சொல்றேன்னா, கொஞ்சம் பேருக்கு எத்தனை தடவை சொன்னாலும் விளங்குறது இல்லை. அதனால உங்களுக்கு வீடியோ விளக்கமாக தாரன். இப்போ கிளாஸுக்கு ஜாயின் பண்ணக்குள்ள அதெல்லாம் பேரண்ட்ஸ் கண்காணிக்கணும். அடுத்து இன்னொரு விஷயம், ஃபோன் பிள்ளைகளோட கையில ஃபோனை கொடுத்துட்டு பேரண்ட்ஸ் கண்காணிக்காம கிளாஸ் இருந்தீங்கன்னு சொன்னா அது பெரிய ஒரு சிக்கலை கொண்டு வரும். இப்போ வீடியோ ஓன் பண்ணிக்கிறதுனால பிரச்சனை இல்லை. நான் என்ன செய்வேன், பிள்ளைகளை கண்காணிப்பேன், கொப்பி பார்க்கறது, கூப்பிடுறது, வாசிக்க சொல்றது, டவுட் கே டவுட் கேட்டால் அவங்க என்னோட பேசுறது. சரியா? நீங்களும் அழகா இந்த உங்களுக்கு டவுட்லாம் வந்தால் டக்குன்னு மைக் ஓன் பண்ணி கேட்கலாம். இதுவே வீடியோ ஆஃப் இருந்து கொண்டு படிக்கிறேன்னா அது பிரயோசனம் இல்லை. அடுத்தது நேரடியாக தான் கிளாஸுக்கு வரணும். எமர்ஜென்சிக்கு தான் வீடியோ பார்க்குறது. இப்போ நான் வீடியோ தார விஷயத்தையெல்லாம் நான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஏன்னா குறிப்பிட்ட காலத்துக்கு தான் வீடியோ. இந்த ஒன் வீக் ஃப்ரீயாக வாராக்களுக்கு வீடியோ வழங்கப்படும். திரும்ப இரண்டாவது வாரம் வீடியோ வழங்கப்பட மாட்டாது. அதே போல் நீங்கள் ஃபுல் ஃப்ரீயாக வாராக்களுக்கு வீடியோ வழங்கப்பட மாட்டாது. மாதாந்த கட்டணம் செலுத்துகிறார்களுக்கும் வீடியோ இல்லை. தவணை கட்டணம் செலுத்தி வராங்களே அவங்களுக்கு மட்டும்தான் கிளாஸில் வீடியோ வழங்கப்படுது. இப்போ கிளாஸை மிஸ் பண்ணினீங்கன்னா மிஸ் பண்ணேதான், அதுக்கு என்ன காரணம் சொன்னாலும் உங்களுக்கு வீடியோ தரப்பட மாட்டாது. நேரடியாக தான் வந்து படிக்கணும். டைம் டேபிள் எல்லாத்தையும் குறித்து வைத்துக் கொள்ளுங்க. மூணாம் ஆண்டு, நாலாம் ஆண்டு, அஞ்சாம் ஆண்டு நுண்ணறிவு பாடம் போகுது, மற்றவங்களுக்கு கணித பாடம் போகுது. எல்லாருக்கும் கணித பாடம் போகுது. ஆனா மூணுக்கும் நாலுக்கும் ஐந்துக்கும் நுண்ணறிவு பாடம் போகுது. நான் சொன்ன இது விளங்கிட்டா அப்ப எனக்கு நேரடியாக கிளாஸுக்கு வந்த பிறகு நான் சொன்ன மாதிரி கிளாஸ்ல இல்லை என்று சொன்ன ஒரு கதையும் இல்லை. கிளாஸை விட்டு முழுமையாக நான் ரிமூவ் பண்ணி விட்டுருவேன். ஏன்னாடா இந்த இந்த இண்டெக்ஸ் நம்பரை கதைக்கிறது, இந்த கிளா பிள்ளை கிளாஸ்ல வந்தா வீடியோ ஓன் பண்ணி கிளாஸ் தைக்கிறேன்னு சொல்றதெல்லாம் நான் இது பிறகு சொல்ல போறது இல்லை. கிளாஸுக்கு வந்தோடனே ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த வேலையை செய்யறது. கட்டணம் செலுத்தி வாராக்கள் உங்களோட இண்டெக்ஸ் நம்பரை சரியா போடுறது, ஃப்ரீயா வாராக்கள் நான் சொன்ன மாதிரி இப்படி இண்டெக்ஸ் நம்பர் போடுறது, வீடியோ ஓன் பண்ணி கிளாஸ் வைக்கிறது. அமைதியான இடத்துல இருந்து கொள்ளணும். மைக் ஓன் பண்ணி பேசக்குள்ள வீட்டாக்கள் பேசுற சத்தம், தம்பிமார் தங்கச்சிமார் கீசுற சத்தம் எல்லாம் கேட்காத அளவுக்கு அமைதியான இடத்துல இருந்து கொள்ளணும். அப்படி சத்தமாக இருந்தா நான் கிளாஸை விட்டும் ரிமூவ் பண்ணி மொத்தமாக குரூப்பை விட்டும் ரிமூவ் பண்ணி விட்டுருவேன். ஏனண்டா பேரண்ட்ஸ் கொஞ்சம் அமைதியான ஏற்பாடு செய்து கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு.
வீட்டுல இந்த நாங்க நேரடி கிளாஸ் போக்குல அமைதியான இடத்துல இருந்தாலும் படிக்கிறாங்க. இது ஜூம் கிளாஸ் தானே, வீட்டுக்குள்ள இருந்து படிக்கலாம் தானேன்னு சொல்லி சத்தமான இடத்துல இருந்து கொண்டெல்லாம் படிச்சீங்கன்னு சொன்னா ஒரு பிரயோசனம் இல்லை. பிள்ளை கிளாஸ்ல இங்க அவதானிச்சுட்டிருக்கும், பிள்ளையோட சிந்தனையெல்லாம் பாப்பா அம்மா கதைக்கிற விஷயத்துக்கு தான் போகும். எனவே நான் இதுல கூடுதலாக பேச விரும்பல, இதை ஓகே நான் முடிக்கிறேன். அதையெல்லாம் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. மேலதிகமான விடயங்கள் இன்ஷா அல்லாஹ் நாங்க கிளாஸ்ல பேசுவோம். பிள்ளைகள் தொடர்ச்சியாக கிளாஸுக்கு வாங்க, நேரடியாக வாங்க. ஆஹ் விரும்பினா நீங்க இலவசமாக வரலாம். உங்க கிளாஸ் பிடிச்சிருந்தா கட்டணம் செலுத்தியும் நீங்க இணைந்து கொள்ள முடியும். அது மாதாந்த கட்டணம் இருக்குது, தவணை கட்டணம் இருக்குது. அதையெல்லாம் நான் அந்த கிளாஸின் விளக்க வீடியோல தந்திருப்பேன், அதை பார்த்து கொள்ளுங்க. சரியா? அப்ப ரைட், நான் முடிக்கிறேன். ஏதும் சிக்கல் குழப்பம் இருந்தா தனிப்பட்ட முறையில பேரண்ட்ஸ் பிள்ளைகள் என்னோட பேசிக் கொள்ளுங்க. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.